Hi friends, Sivaganga Siva YouTube சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். சிவகங்கை டு திருப்பத்தூர் ரோடு. ஆமாம், சிவகங்கை தாண்டினோன்னே எலந்தங்கோட்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தை ஒட்டி பெரிய கம்மா இருக்குது. ஆமாம், இப்போ பேஞ்ச மழைக்கு பார்த்தீங்கன்னா கம்மா ரெம்பி மகிர மகிர தண்ணி இருக்குது. கம்மா ஒட்டி கரையில் ரோடு இருக்குது. அந்த கரையில் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற மருத மரங்கள் நிறைந்து சூப்பராக இருக்குது. ஒரு சோலை மாதிரியே இருக்கும். ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்லாம் அந்த இடத்துல நடக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபோட்டோவை எடுத்தாலும் அந்த கிளாரிட்டியும் அந்த ஸ்கின் டோனும் சூப்பராக இருக்கும். ஆமாம், பாருங்களேன், அப்படியே எப்படி ரம்மியமான காட்சியை பாருங்கள். அதுபோக இந்த கம்மா ரெம்பி அப்படியே கோடை காலத்தில் வத்தணுன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மீன்கள், உயர் ரக நாட்டு மீன்கள், ஐர மீன், இந்த கெண்டை மீன், விரா, குறவை எல்லாமே இங்கே பிடிப்பாங்க. பிடிச்சி சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆமாம், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வியூஸை பாருங்கள், வேறு லெவலில் இல்லை பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நான் என்னோடய யூடியூப் சேனல் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தேன். இப்போ மறுபடியும் யூஸ் பண்ணுறேன். எனக்கு முன்னாடி மாதிரியே இப்பயும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். அனைவரும் பார்த்த வீடியோ பார்த்த எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay bye.